Sengottaiyan அப்படின்ற ஒருத்தர் எல்லாருக்குமே தெரியும், அரசியல்ல எவ்வளவு பெரிய ஒரு பழமை வாய்ந்த ஒருத்தர், அனுபவசாலி அப்படின்னு. எம்ஜிஆர் காலத்திலே 24 வயதுல சட்டமன்ற உறுப்பினராகி இப்போ 77 வயது வரைக்கும் அரசியல்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒருத்தர். முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் நம்பிக்கைக்குரிய ஒருத்தராக இருந்தாரு. பலருக்கும் தெரியாத விஷயம் என்னன்னா, ஜெயலலிதா அவர்கள் பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, இல்லை எந்த ஒரு மீட்டிங் போனாலும் சரி, அவங்க எந்த பாயிண்ட்ல பேசணும், எத்தனை இடத்துல பேசணும், எத்தனை இடத்துல ரெஸ்ட் எடுக்கணுன்றது வரைக்குமே முடிவு பண்ணக்கூடிய ஒரு இடத்துல, ரூட் மேப் போடக்கூடிய இடத்துல Sengottaiyan திகழ்ந்தாரு. அம்மையார் ஜெயலலிதா ஏதேனும் ஒரு முக்கியமான வேலையை கொடுக்கணும்னா கூட முப்படை தளபதிகள் முக்கியமான ஒருத்தராக இருந்தவர் தான் Sengottaiyan. அவருக்கு சில பல காரணங்கள்னால அதிருப்தியில இருந்தார் கடந்த ஓராண்டுகளா. அவர் ஒவ்வொரு முறையுமே ரொம்ப பக்குவமா நிதானம் இழக்காம Edappadi Palanisamy கிட்ட எப்படியெல்லாம் தகவல்களை பரிமாறணுமோ அவர் செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனா Edappadi Palanisamy நமக்கு தான் தெரியுமே, அவர் தன்னை ஒரு ஃபெடல் கேஸ்ட்ரோன்னு நினைச்சதுனால ஒருபோதும் அவருக்கு வந்து அவர் செவி சாய்க்கவே இல்லை. இவர் வச்ச ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, பிரிந்து போன சக்திகள் எல்லாருமே ஒன்று திரட்டணும், அதனால அவங்க எல்லாருமே ஒன்று சேர்த்தாதான் நம்ம வலிமையான ஒரு இயக்கமா இருக்க முடியும், நம்ம ஜெயிக்க முடியும்னு அவர் நினைச்சிருந்தாரு. அது எல்லாத்துலயுமே ஒரு லோடு மண்ணள்ளி கொட்டிக்கிட்டே இருந்தாரு தொடர்ச்சியாக Edappadi Palanisamy. அவர் கூட ஜால்ரா தட்டக்கூடிய பல தலைவர்களுமே Sengottaiyan குறித்து விமர்சனம் பண்ணப்ப கூட ரொம்ப பொறுமை காத்து வந்தார்.